ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா இந்த போன் வீடியோஸ் பார்த்து Addiction ஆகுறதும் கைப்பழக்கத்துக்கு ரொம்ப அதை பார்த்து கைப்பழக்கம் பண்ற நிலைமையில தான் நிறைய ஆண்கள் இப்போ இருந்துட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா ஆலோசனை வரும் பொழுது அவங்க புலம்பக்கூடிய விஷயமா என்னவா இருக்குன்னா, இதை ஒரு அவேர்னஸா நான் இங்க கொடுக்கணும் சொல்லணும்னே நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா திருமணமாகி, ஏன்னா இப்ப உள்ள ஆண்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கே 30-35 வயது ஆயிடுது. அப்போ திருமணம் வந்து ரொம்ப லேட்டா போகும் பொழுது நிறைய கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகிறாங்க. ஒரு கைப்பழக்கம் அப்படின்ற விஷயம் ஒரு திருமணத்துக்கு முன்னாடி திருமணம் ஆகிறதுக்கு லேட் ஆகுது, தன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்திக்க முடியலன்னு எப்பயோ ஒரு டைம் பண்றோம் அப்படின்றது தவறான செயல் கிடையாது. ஆனா அதுவே பழக்கம் ஆயிடுது, அதுவே Addiction ஆகுற ஸ்டேஜ்ல என்ன மாதிரி எல்லாம் Addiction ஆகுறாங்கன்னா, இன்னைக்கு சோசியல் மீடியால ஒரு ஆண் மொபைல் போன் வச்சிருக்கான்னா அவனுடைய சிந்தனை சார்ந்து அவன் என்ன விஷயங்களை பாக்குறானோ அது சார்ந்த விஷயங்கள் அவனுக்கு அவனையே அபியூஸ் பண்ற மாதிரியான நிறைய லிங்க்ஸ் வருது, வீடியோ கால்ஸ் வருது. ஸோ அதுல போயிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த லைவ் வீடியோ கால்ல நிறைய பெண்கள் நிர்வாணமாக தன்னை காமிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. அதுல எவ்வளவு பணம் போட வைக்க முடியுமோ அவங்கள திரும்ப திரும்ப தூண்டுதலை ஏற்படுத்தி தொடர்ந்து அவங்கள பணம் போட வச்சு ஒரு குரூப், ஒரு மீடியா குரூப் அதுக்குன்னு அலையிறாங்க. ஸோ தனித்தனி சேனல்ஸ் வச்சிருக்காங்க அண்ட் வந்து தனித்தனி ஆப்ஸ் இருக்கு. இதுல இது not only தமிழ்நாட்டுல உள்ளவங்க தான் அப்படின்னு கிடையாது, அதர் ஸ்டேட்ல இருந்து இருக்கிறவங்களும் இந்த வேலைகள்லாம் இதுக்குன்னே ஒரு நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. சோ இதுல வந்து அவங்க ஒரு பக்கம் நடத்திட்டு இருக்காங்க, அதை போலீஸ் காட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தாண்டி இது மாதிரி விஷயங்கள் இருக்கிறது தான் சோசியல் மீடியா அப்படின்றது நமக்கு தெரியும். நம்ம தான் இதுல நம்ம தற்காத்துக்கணும் அப்படின்றது தெரியும். அதை தாண்டி இதுல ஏன் Addiction stage போய் என்ன பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, என்னைக்கோ ஒரு நாள் ஒரு மது பழக்கத்துக்கு அடிமையாகிறதோ, இப்ப இந்த ரம்மி சர்க்கிள் அது இதுன்னு நிறைய விஷயங்கள் Addiction ஆகுறாங்க. அது மாதிரி Addiction மாதிரியே இதுலயுமே நிறைய 5 லட்சம் பணத்தை இழந்தேன், 10 லட்சம் பணத்தை இழந்தேன், திரும்ப திரும்ப அவங்க என்ன கான்டாக்ட் பண்றாங்க, திரும்ப திரும்ப பணம் போட வச்சு நான் அதை பார்த்து கைப்பழக்கம் பண்றதுக்கு அடிமையாயிட்டேன் அப்படின்னு புலம்புறாங்க. இது என்ன ஆகுதுன்னா, திருமணத்துக்கு அப்புறம் தன்னுடைய மனைவி மேல எனக்கு இன்ட்ரெஸ்ட் போயிட்டு, திருமணமாயி இப்ப 1 வருடம் ஆகுது, 2 வருடம் ஆகுது, அப்பயுமே என்ன நான் தனிமைப்படுத்திக்கிட்டு இந்த கைப்பழக்கம் செய்யறதுக்கே தான் என்னுடைய மனசு போகுதே ஒழிஞ்சு, என்னுடைய திருமணம் ஆயிட்டு என்னுடைய மனைவி மேல நான் இன்ட்ரெஸ்டா இருக்கணும், எங்களுக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்ற மனநிலைமையே எனக்கு சுத்தமா இல்லாம போயிடுச்சு. இதுல இருந்து நான் வெளியில வரணும் அப்படின்னு சொல்லியும் ரொம்ப ஆண்கள் புலம்புறாங்க. சோ ஃபர்ஸ்ட் விஷயம் இதுல நீங்க பண்ண வேண்டியது அப்படின்னா, தொடர்ந்து ஒரு 1.5 மாதம், அதாவது ஒரு 45 நாட்களோ இல்ல 50 நாட்களோ.